என் தங்கப்பிள்ளையே, அமாவாசையினுடைய இந்த வெள்ளிக்கிழமையில் இந்த வராகி என்னுடைய வார்த்தைகளை கேட்கும் பொழுதே உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்துவிடும். அதிர்ஷ்ட நாளில் உன் நம்பிக்கையை உன்னிடத்தில் கொடுக்க வந்திருக்கும் இந்த தாயின் அன்பை உதாசீனம் செய்யாமல் உனக்கு நடக்கும் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். நான் இருக்கிறேன் என்பதை சொல்லித்தான் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. உனக்காக எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடரும் இந்த தாயின் அன்பு எந்த நிலையிலும் உன்னை கைவிடாது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். நடக்கும் விஷயங்கள் உனக்கு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த நேரம் எதையுமே எண்ணி கலங்காமல் உன்னை தேடி வரும் உண்மைகளை நீ என்னவென்று உரக்க உணர்ந்து கொண்டால் அது போதும். நான் இருப்பது போல உனக்கு ஒவ்வொரு நிலையிலும் மிகப்பெரிய வெற்றியும் உனக்கான உண்மைகளும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் காலம் உன்னை தொடரும் நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையையும் உனக்கான மன உறுதியையும் உனக்கென கொடுத்திடும் காலம் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே விட்டு விலகி விடாது. எந்த நிலையையுமே விட்டு கலங்கி விடாது. உனக்கு என்ன நடக்க காத்திருக்கிறதோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள உறுதி கொண்டால் அது போதும். இவை ஒவ்வொன்றும் உன்னை பேரானந்தம் கொண்டு வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்காதே. தாயின் அரவணைப்பு உனக்கு என்றும் என்றென்றும் வெற்றியை கொடுக்கும் நேரம் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியங்களை எல்லாம் இது உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நொடியிலும் என் பிள்ளை தான் ஏற்றுக்கொள்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் தனதாக்கி தன் வாழ்க்கையை எப்பொழுதும் தன் வசமாக்கிக் கொள்ளும் இந்த நிலையை நினைத்து இனிமேலும் நீ கலங்கிடாது நின்று விட்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு எதை பற்றிய விஷயங்களும் அதிகப்படியான துன்பங்களை கொடுத்து உன்னை சோதனைக்குள் ஆளாக்க வேண்டாம். வெற்றி என்ற ஒன்றை உனக்கென நான் கொடுக்கும் இந்த நேரம் இனி உன்னை சூழ்ந்து வரும் ஒவ்வொரு மாற்றங்களும் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே. காலம் ஒவ்வொரு நிலைகளுக்கும் உனக்கான பதிலை கொடுக்கும். இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கென்று என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் எண்ணி கலங்காமல் உனக்கான உண்மைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து கொள்ளும் இந்த நேரம் இனி உனக்கு ஒவ்வொன்றிலும் இருந்தும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. வாழ்நாள் முழுவதும் எதை எதையோ நினைத்து வருந்திக் கொண்டிருந்தோம் என்று நினைப்பதை விட எல்லாவற்றிலும் நாம் விரும்புகின்ற மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
எந்த இடம் நமக்கு இந்த வாழ்க்கையின் சோதனையின் இடம் என்று நினைத்தாயா? இருள் எப்பொழுதும் நிரந்தரம் கிடையாது. ஒவ்வொரு இருளையும் இந்த காலம் வெளிச்சமாக்குவது போல் ஒவ்வொரு துன்பத்தையும் காலம் இன்பமாக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இது போன்ற விஷயங்கள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் வரை நீ எதற்கும் அஞ்சிட வேண்டிய தேவையில்லை. நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்கும் கலங்கிட வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை மறக்காதே. என் தங்கமே, வராகி ஒவ்வொரு முறையும் உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் உன்னுடைய மனதை நீ என்னிடம் கொடுத்து விட்டாய். அப்படி இருக்கும் பொழுது ஏன் மற்றவர்களிடம் நீ எதை எதையோ எதிர்பார்த்து உன்னையே வருத்தி கொள்கிறாய்? என் குழந்தைக்கு என்ன தேவையோ அதை நானே நடத்தி தருவேன். உன்னுடைய மனதை எப்பொழுதும் தெளிவாக வைத்து கொண்டிரு. நடப்பது எல்லாமும் உன் நன்மைக்குத்தானே. அதை நடத்துபவனும் நானாக இருக்கும் பொழுது என் பிள்ளை, இனி எதற்காகவும் நீ வருந்த வேண்டாம். எதற்காகவும் நீ இனிமேல் கலங்க வேண்டாம். உன்னை தேடும் இந்த நேரங்கள் எல்லாமும் இனி உனக்கு ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கமே, எப்பொழுதும் போல இனி என்ன நடக்கும் என்று சொல்லி நாம் வருந்திக் கொண்டிருக்காமல் நமக்கான வெற்றியை தேடி நாம் நிச்சயமாக எதை எதையோ உணரும் இந்த நேரம் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டு வாழத் தொடங்கினோமானால் எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியது போல உனக்கு நடந்து கொண்டிருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு பல ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. நடப்பதையெல்லாம் உணர்ந்து யாருடைய மாறுதலுக்காகவும் உன்னை வருத்தி கொள்ளாமல் எந்த உறவும் நிரந்தரமில்லை என்பதனை புரிந்து கொண்டு சந்தர்ப்பத்திற்கும் காலத்திற்கும் ஏற்றவாறு மாறிக்கொண்டிருக்கும் இவர்களுக்காக தேவையில்லாத உன்னுடைய நேரத்தை வீணடித்து கொண்டிருக்காமல் உனக்காக நீ ஒரு முறை வாழ்ந்து பார். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் உனக்கு என்னவானாலும் சரி, நான் இருந்து உன்னை சொல்லிக் கொடுக்கும் இந்த காலத்தை நீ நம்பிக்கையோடு உணர வேண்டும் என்பதனை நீ மறக்காதே.
எதிர்பாராத பல விஷயங்கள் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் இனி ஒவ்வொன்றிலும் இருந்தும் உன்னுடைய வெற்றியை நிச்சயமாக நீ பெற்றிடுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. காரணமில்லாமல் இங்கு எதுவும் நடந்து விடுவதில்லை. காரணத்தோடு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த தெய்வம் உனக்காக முன் வந்து நிற்கிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. யார் உன்னை அவமதித்து பேசினாலும் ஆவேசமடைந்து மறுத்து பேசி உன்னை நிரூபிக்க நினைக்காதே. நீ போகும் வழி சரி என்றால் உன் எண்ணம் போல இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக மாறும். நீ செல்கின்ற பாதை எல்லாமும் சரியென மாறும் பொழுது நீ நினைத்தது போல ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நடக்கும் நல்லது எப்பொழுதும் நீ விரும்பியதை உனக்கு கொடுக்கும் என்றால் உன்னுடைய எண்ணங்களும் தெளிவாக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய செயல்கள் எல்லாமும் சரியானதாக இருக்க வேண்டும் என்பதனை என் பிள்ளை நீ விட்டு விடாதே. உன்னை தேடி தேடி இந்த வாழ்க்கையில் நான் கொடுக்கும் இந்த அதிர்ஷ்டங்கள் எல்லாமும் நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனைக்குமான பதில் உனக்கு கிடைக்கும் நேரம், அத்தனைக்குமான விஷயங்கள் உன்னை தேடி வரும் நேரம். இனி ஒவ்வொன்றையும் என் பிள்ளை சரியாக நீ உணர்ந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் நான் இருப்பேன் என்பதனை நீ உணர வேண்டும். எது நடந்தாலும் நடக்கவில்லை என்றாலும் நான் நடத்துவேன் என்பதனை நீ பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி இதற்கான எல்லா நிலையும் உனக்கு மிகப்பெரிய உணர்வுகளை கொடுக்க வேண்டும். உன்னுடைய உணர்வுகள் இந்த வாழ்க்கையில் நிச்சயமான பலனை கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. ஒவ்வொரு நிலையிலும் நீ விரும்பியது ஒவ்வொன்றும் உனக்கு எல்லா சூழ்நிலைகளையும் உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நமக்கென நாம் என்னவெல்லாம் சொல்லித்தர நினைக்கிறோமோ அதுவெல்லாமும் சரியாகவே உனக்கு நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தேவையில்லாமல் எந்த இடத்திலும் உன்னுடைய தரத்தை நீயே குறைத்து கொள்ளாதே. உனக்காக நான் பேசுகிறேன், உனக்காக நான் எப்பொழுதும் உன்னோடு நிற்கிறேன் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவையற்ற துன்பங்களையும் வேதனைகளையும் கொடுக்கின்ற இந்த மனிதர்களை எல்லாம் ஒரு கை பார்த்திட வேண்டும் என்பது என்னுடைய எண்ணமாக இருக்கும் பொழுது நிச்சயமாக இதனை என்னவென்று தெரிந்து கொண்டு உனக்காக ஒவ்வொன்றையும் நான் பார்த்து பார்த்து செய்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அம்மா இருக்கும் பொழுது தேவையற்ற கவலை உனக்கு வேண்டாம். இந்த வராகி உன்னை தொடரும் பொழுது எதை நினைத்தும் என் குழந்தை நீ வருந்த வேண்டாம். சூழ்நிலைகள் ஒவ்வொன்றையும் மாற்றும். இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றையும் உனக்கு சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
மனதளவில் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய பல விஷயங்கள் இன்னமும் இருக்கிறது. இன்னமும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இங்கு ஆயிரம் இருக்கின்றது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அவை அத்தனையையும் நாம் தெரிந்து புரிந்து உணர்ந்து நிச்சயமாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. இத்தனை காலமும் உனக்காக நான் எதையெல்லாம் உருவாக்கி கொடுத்திருக்கிறேனோ அதையெல்லாம் நீ உனக்கானதாக மீட்டுவிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உனக்காக எந்த நிலையிலும் அதையெல்லாம் நீ பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. காரணத்தோடு தான் இங்கு ஒவ்வொன்றும் நடக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாமல் எந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு தீமைகளையும் கொடுத்து விடுவதில்லை. பல உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்லும் போது இவை அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக பெற்று கொள்ள வேண்டும். உன்னுடைய பாதையில் ஆயிரம் தடுமாற்றங்கள் வரலாம். ஆனால் உன்னுடைய பயணம் ஒருபோதும் தடுமாறக்கூடாது. உன்னுடைய பயணம் உன்னை சுற்றி வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் பெரிதுபடுத்தி கொண்டு உன்னை காயப்படுத்தக்கூடாது. எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை புரிந்து கொள். மற்றவர்களை குற்றம் சொல்லி இங்கு என்ன ஆகப் போகிறது? சிரிப்பும் சந்தோஷமுமாய் இருந்த உன் வாழ்க்கையை வீணாகி போனதற்கு காரணமே உன்னுடைய மனதும் நீயும் தான். தேவையற்ற நினைவுகளை சுமந்ததனால்தான் உனக்கு இவ்வளவு பிரச்சனைகள் வந்தது என்பதனை நீ மறந்து விடாதே. இதையெல்லாம் தெரிந்து புரிந்து இனி உனக்காக நான் இருந்து நடக்கும் இந்த ஆச்சரியங்களை எல்லாம் நீ என்னவென்று உணரும் தருணம் உனக்கு எல்லாவற்றிலும் சரியான புரிதல் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றிலும் உனக்கு வெற்றி முழுமையாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரத்தில் உனக்கு ஆச்சரியங்களும் அதிசயங்களும் சரியாகவே நடந்து உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் இந்த காலகட்டத்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் நீ உணர்ந்தால் போதும். யார் எதை சொன்னாலும் நாம் இருக்கும் பொழுது நமக்கு வெற்றி என்பது உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை இனிமேதும் கலங்கிக் கொண்டிருக்காதே. தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ மனநிறைவோடு பெற்றுக்கொண்டால் அது போதும். உனக்காக நான் தருவதை நீ உணர வேண்டும். உனக்காக எப்பொழுதும் நான் கொண்டு வந்து சேர்க்கின்ற விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நடப்பது போல உனக்கு சந்தோஷம் இனி வேறெதுவும் கிடையாது. நீ எதிர்பார்ப்பது போல வெற்றி இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு வேறெதுவும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
பல ஆச்சரிய அதிசயங்களையும் உனக்கு நான் உருவாக்கி தருகின்ற இந்த நேரம் உன்னை சூழ்ந்து வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்தும் நீ உனக்கு கிடைக்கக்கூடிய நம்பிக்கைகளை சரியாக பெற்றுக்கொண்டு வாழத் தொடங்கி விடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. காலம் அத்தனைக்குமான பதிலை உனக்கு நிச்சயமாக உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நேரம் அத்தனைக்குமான மாற்றங்களை தொடர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நடந்தது எல்லாவற்றையும் உணர்ந்து வாழும் நேரம் உனக்கு வெற்றியின் பாதையில் நீ பயணிக்கக்கூடிய பல அதிசயங்களும் உன்னை சுற்றி வரும். தாயின் அரவணைப்பு ஒன்று போதுமல்லவா? இந்த வாழ்க்கை வெறும் வெற்று காகிதம்தான். ஆரம்பத்தில் ஆசை, கனவு, கற்பனை என்று அடுக்கடுக்காக அதில் எழுதுகிறோம். இறுதியில் எழுத அனுபவம் அதிகமாக இருக்கும். ஆனால் காகிதம் இருக்காது. அத்தனையிலும் எல்லாவற்றையும் நீ எழுதி முடித்து இருப்பாய். அதனால் வரக்கூடிய நேரங்கள் உனக்கு என்ன சொல்ல நினைக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் ஒவ்வொன்றையும் கவனமாக எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, எதுவென்றாலும் நாம் இழந்துவிட்ட பிறகு மீண்டும் அதற்காக ஏங்கி தவிப்பதை எல்லாம் விட்டுவிட்டு நீ உன் கைகளில் வைத்திருப்பதை எண்ணி சந்தோஷப்படு. இருக்கும் பொழுதே அதனுடைய அருமை என்னவென்று உணர்ந்து நீ மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதனை ஒருபோதும் நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வரக்கூடிய இந்த விஷயங்களை எப்பொழுதும் என் குழந்தை நீ தெளிவோடு உணர்ந்து கொண்டு நல்லபடியாக வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில் நீ எப்பொழுதும் பேரானந்தம் கொள்ள தயாராக இரு. இனி எந்த நேரமும் எதுவும் நடக்கும் இந்த பொழுதுகள் உனக்கு வெற்றியை என்னவென்று உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. காலம் அத்தனைக்குமான பதிலை சொல்லட்டும். அது வரையிலும் உனக்கு என்ன நடக்க வேண்டுமோ அதுவெல்லாமும் சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த காலம் எத்தனை விஷயங்களை உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் தெளிவாக உணர்த்தி எல்லாவற்றையும் சரியாக புரிந்து உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் நீ தெளிவு பெற உணரும் காலம் இது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இனி இருக்கும் இந்த நொடிகளில் நீ உனக்கான ஆச்சரியங்களை பெற்றுக்கொண்டு நம்பிக்கையோடு வாழத் தொடங்கிவிடு. எப்பொழுதும் உன்னை தேடி வரும் இந்த தாயின் அன்பு உன்னை ஒருபோதும் விட்டுவிடாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி உனக்காக நான் இருக்கும் இந்த நேரங்களை நீ எப்பொழுதும் சரியாக பயன்படுத்திக்கொள். யாரையாவது பழிவாங்க வேண்டும் என்று நினைத்து உன்னை நீ இழந்து விடாதே. நீ உன்மேல் கவனம் வை. உன்னுடைய வேலைகளை சரியாக செய். இந்த பிரபஞ்சம் சரியான நேரம் பார்த்து கனகச்சிதமாக பல மடங்காக அந்த வேலையை முடித்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, எதற்கெடுத்தாலும் நாம் ஆசைப்பட்டு நிற்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு சரியாக கிடைக்காமல் போனதை மட்டுமே நினைத்து நாம் வருந்திக் கொண்டும் வேதனைப்பட்டு நிற்கிறோம். ஆனால் இவை அத்தனையையும் தாண்டி நமக்கு ஒரு சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் உறுதியாக நடக்க வேண்டும் எனும் பொழுது அதை மன உறுதியோடு என் பிள்ளை எப்பொழுதுமே நீ மீட்டெடுக்க வேண்டிய இந்த காலம் உனக்கு சரியாக சொல்லித்தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனதார நாம் நினைக்கக்கூடிய எல்லாமும் நமக்கு தெளிவாகவே கிடைத்து நம்மை வாழச் சொல்லும் இந்த நேரம் பல மாற்றங்களும் உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. தேவையற்ற எண்ணங்களும் சிந்தனைகளும் உனக்குள் இருந்து உன்னை காயப்படுத்தியது எல்லாம் போதும். இத்தோடு எல்லாமும் முடியட்டும். இனி உனக்காக நான் தருவது என்னவென்று நீ தெரிந்து கொள்ளும் பொழுது நீ உனக்கான அத்தனை சூழ்நிலைகளையும் கவனமாக ஏற்றுக்கொள்வாய். என் குழந்தையே, வராகி என்ற தெய்வம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக நிறைவாக வந்திருக்கின்ற இந்த நேரம் இனி எதையுமே தொலைத்து என் பிள்ளை நீ வருந்தாதே. எதையும் யோசித்து மனம் பதறாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுதுகள் ஒவ்வொன்றும் உனக்கு எல்லாவற்றையும் தெளிவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பல மாற்றங்களை உனக்கு அது எடுத்துச் சொல்வதை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டத்தை உணரும் நேரம், ஆச்சரியங்களை காணும் நேரம், உனக்கானது எல்லாமும் சரியாகவே வந்து சேரும். பேசவிடு, உன்னை பேசட்டுமே. ஆனால் பின் உன்னை நான் பேச வைக்கும் நேரம் யாரையும் கேட்கும் நிலையில் அல்ல, உன் அருகில் நிற்கும் நிலையில் கூட நான் நிச்சயமாக வைக்க மாட்டேன். அந்த அளவிற்கு அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனைகள் உச்சத்தில் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. செய்த பாவமும் துரோகமும் இவர்களை ஒருபோதும் விட்டு வைக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் விஷயங்களை எல்லாம் நாம் கவனமாக உணர்ந்து கொண்டு நல்லபடியாக நாம் நமதானதாக சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ளும் இந்த நேரம் வெற்றியை என்னவென்று என் பிள்ளை நீ கண்டுகொள்வாய் அல்லவா? வெற்றியை என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்வாய் அல்லவா?
இனி என்ன நடந்தாலும் நான் இருக்கும் இந்த நேரங்கள் உன்னை மனமகிழ்ச்சியோடு வாழச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொண்டு பேரானந்தம் கொண்டு வாழத் தொடங்குவாய் என்பதனை மறக்காதே. நல்ல நேரம் வரட்டும் என்று சொல்லி ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தள்ளி போட்டு கொண்டிருப்பதை விட வீணாகும் பல நல்ல நேரங்களை நாம் திரும்ப பெற முடியாது என்பதனை நினைவில் கொள்ள வேண்டும். பல விஷயங்களை நாம் என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் உனக்கு எல்லாவற்றையும் சொல்வது போல எந்த இடத்திலும் ஒருவர் கொடுத்த துரோகத்தையும் ஒருவர் கொடுத்த அவமானத்தையும் மன்னிக்கும் அளவிற்கு நீ நல்லவனாக இருந்துவிட்டு போகலாம். ஆனால் மறக்கும் அளவிற்கு நல்லவனாக இருக்காதே. மீண்டும் அதையே உனக்கு கொண்டு வந்து கொடுக்க நினைப்பார்கள். மீண்டும் அதையே உன்னிடத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கென கொண்டு வந்து சேர்க்க நினைப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னாலும் நான் இருக்கும் இந்த நொடிகளில் உனக்கு பேரானந்தமும் பெருமகிழ்ச்சியும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நீயும் மனநிறைவோடு இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்திடத்தான் செய்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நேரம் இனி உனக்கு வெற்றி என்ற ஒன்றை சரியாக சொல்லிக் கொடுக்கும் இந்த வராகி இனி எப்பொழுதும் உன்னோடு இருக்கிறாள் என்பதனை மறக்காதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.